வணக்கம். அனைத்து வகையான மாற்றுத்திறனாளிகளும் தையல் மிஷின் எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிச்சு இலவசமாக வாங்குறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை கிளிக் பண்ணிங்கனாலே நேரடியாக இங்கே வந்துடும். இன்னொரு முக்கியமான விஷயம் அனைவருக்கும், ஏன்னா எந்த வீடியோ போட்டாலும் உடனே ஸ்கிப் பண்ணிவிட்டு வெளியே போய்ட்றீங்க. முழுமையாக பார்த்தீங்கன்னா தான் எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். ஓகே, அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நேராக இங்கே வந்துடும். பயனாளர் உள்நுழைவு, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா நிறைய டாக்குமெண்ட், நிறைய அப்ளிகேஷன் வந்து நம்ம ஆன்லைன்லேயே பண்ண முடியாது, அதை தான் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே user name, password, captcha code கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட யூசர் ஐடி இல்லை அப்படின்னா கீழே new user sign up here அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூசர் நேம், பாஸ்வேர்ட், கேப்சா கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சர்வீசஸ் நிறைய இருக்கும், நிறைய டிபார்ட்மெண்ட் வைஸும் நிறைய இருக்கும். அதில் நாம் பண்ண போகிறது welfare of differently abled persons, அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சர்வீஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் இரநூத்தி ஏழு அப்ளிகேஷன் ஃபார் அசிஸ்டிவ் டிவைசஸ் அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள்லாம் கொடுத்துருப்பாங்க. அது கீழேயே ப்ரோசீடு அந்த பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்துல can number இல்லாதவங்க மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஏற்கனவே can number எனக்கு இருக்கிறதுனால இதில் ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் கொடுத்துக்கிறேன். நான் மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறேன். மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சர்ச் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டேன். இப்போது டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துருச்சு. இந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே மொபைல் நம்பர் வந்துடும். ஜென்ரேட் ஓடிபி கொடுத்துருங்க. கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். கொடுத்துட்டு கன்ஃபார்ம் ஓடிபி அதை செலக்ட் பண்ணிங்கன்னா இங்கே த்ரீ ஆப்ஷன் இருக்கும். அதில் ப்ரோசீட் பட்டனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள் பர்சனான்னு கேட்குது. ஆமான்னு கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா நம்ம கேன் டீட்டெயில்ஸில் என்னென்னலாம் கொடுத்துருக்கோமோ அது அப்படியே எல்லாமே இங்கே வந்துடும். இதெல்லாம் நீங்கள் எதுவும் ஃபில் பண்ண தேவையில்லை. ஆனால் லாஸ்ட்டில் கீழே பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும். ஃபர்ஸ்ட்டு நேச்சர் ஆஃப் டிசபிலிட்டி, மாற்றுத்திறனாளி வகையை தேர்வு பண்ணுங்க. இதில் உங்கள் புக்லேயே இருக்கும், அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே தேர்வு பண்ணிவிட்டு application for name of the assistive device அப்படின்னு இருக்கும். அதில் செலக்ட் பண்ணுங்கள். இதில் என்னென்ன டிவைஸ் இருக்குதோ அத்தனைக்கும் இதே வழிமுறையில் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கணும். இதில் Motorized sewing machine அதை தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா இதுதான் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பர்சன்டேஜ் உங்களுடைய புக்கில் போட்டிருப்பாங்க, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீ கல்வி தகுதி எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய அடையாள அட்டை மாற்றுத்திறனாளி புக்கு நம்பர் தான். அதுக்கப்புறம் இன்கம் எவ்வளோங்கிறதையும் கொடுத்துட்டு சொன்ன மாதிரியே எல்லாம் கரெக்டாக கொடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக, எம்ப்ளாய்டா இல்லை செல்ஃப் எம்ப்ளாய்டா அப்படிங்கிறத நீங்கள் இதில் செலக்ட் பண்ணணும். இதில் பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது நீங்கள் வேறு ஏதாவது டிவைஸ் வாங்கியிருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. வாங்கியிருந்தால் எஸ் கொடுங்க. எதுவுமே இன்ன வரைக்கும் வாங்கலைன்னா நோ கொடுக்கணும். இப்போது உதாரணத்துக்கு எஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா என்ன டிவைஸ் வாங்குனீங்க, எந்த தேதியில் வாங்குனீங்க அப்படிங்கிற விவரங்கள் நீங்கள் கீழே கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் எதுவும் வாங்கலை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. நோ கொடுத்துட்டா பிளாங்க் ஆகிடும். அதுக்கப்புறம் மாநில அடையாள அட்டை எண் கேட்டிருக்காங்க, இருந்தால் கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். அடுத்தது யூடிஐடி நம்பர் கட்டாயம் கொடுக்கணும். எல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே செல்ஃப் டெக்ளரேஷன் அதை வந்து டிக் பண்ணிவிடுங்க. டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க.
சப்மிட் கொடுத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்திலேயே உங்களுக்கு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற பேஜ் ஓப்பன் ஆகிடும். அதுலேயே அப்ளிகேஷன் நம்பரும் இருக்கும். ஓகே, இந்தந்த டாக்குமெண்ட்டை மட்டும் அப்லோட் பண்ணால் போதும். அதுக்கு செலக்ட் டாக்குமெண்ட், அதில் செலக்ட் பட்டன் இருக்கு இல்லையா, அதை செலக்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அப்ளிகண்ட் ஃபோட்டோ, அதே மாதிரி டாக்குமெண்ட் நம்பர் வந்து ஒன்றுன்னு கொடுத்துடணும். அப்புறம் இந்த ஆட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபைல் ஃபைல் வந்துருச்சுன்னா அதை ஓப்பன் பண்ணி எந்த ஃபைலில் உங்கள் ஃபோட்டோ வச்சுருக்கீங்களோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போது அப்லோட் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுக்கணும். அதில் இருக்கிற ஃபார்மேட் ஐம்பது கேபிக்குள்ளே இருக்கணும், அது முக்கியம். நெக்ஸ்ட் டாக்குமெண்ட் செலக்ட் பண்ணுங்கள். நேஷனல் ஐடி கார்டு, மாற்றுத்திறனாளி புக்கை தான் சொல்கிறாங்க, சர்டிஃபிகேட்டோட. அதில் வந்து நம்பர் டூன்னு கொடுத்துட்டு ஆட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபைல் வரும். எந்த ஃபைல் இருக்குதோ அதை கொடுத்துட்டு அப்லோட் அப்படின்னு கொடுத்துட்டா இது மாதிரி சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடணும். ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக நீங்கள் இதே மாதிரி கரெக்டாக அப்லோட் பண்ணிக்கிட்டே வாங்க. இப்படி அப்லோட் பண்ண பண்ண கீழே வந்து டாக்குமெண்ட் என்னென்ன அப்லோட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு காமிக்கும். எல்லா டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக பாருங்கள், மேக் பேமெண்ட் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் கட்ட போயிடலாம். ஆனால் அந்த டாக்குமெண்ட் பூராமே இரநூறு கேபிக்கும் கீழே இருக்கணும். போட்டோ மட்டும் ஐம்பது கேபியில் இரநூறு பிக்சல் இருக்கணும். ஓகே, இப்போது கன்ஃபார்ம் பேமெண்ட் அதை கொடுத்தீங்கன்னா வேறு வெப்சைட் கூப்பிட்டு போவோம். ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்த உடனே பில் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். இதில் இந்த அக்ரி பட்டனை டிக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் மறுபடியும் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் பேஜுக்கு போயிடும். இதில் net banking, credit card, debit card, U P I, Q R code இப்படி நிறைய பேமெண்ட் ஆப்ஷன் இருக்கும். உங்களுக்கு எந்த பேமெண்ட் ஆப்ஷன் ஈஸியாக இருக்குதோ அந்த பேமெண்ட் ஆப்ஷன் பயன்படுத்தி பில் கட்டிடுங்க. பேமெண்ட் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்ச நேரம் ரீலோட் ஆகி இப்படி வந்துடும். பேமெண்ட் டீட்டெயில்ஸில் your payment was சக்ஸஸ்ஃபுல்னு வந்துடுச்சு. பில் டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் பிரிண்ட் ரெசிப்டை அழுத்தி பிடிச்சி டவுன்லோட் லிங்க் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாமான்னு கேட்குது. உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் கொடுங்க, இல்லைன்னா வெளியே வந்துட்டு click here to home page அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஏற்கனவே கொடுத்த மாதிரி யூசர் ஐடி, பாஸ்வேர்டு, கேப்சா கொடுத்து லாகின் பண்ணிவிட்டு welfare of differently abled person அதை செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது அசிஸ்டிவ் டிவைசஸ் அதே செலக்ட் பண்ணிக்கோங்க. எதை வேணாலும் செலக்ட் பண்ணலாம். அதை கூட செலக்ட் பண்ணிவிட்டு இதில் செக் ஸ்டேட்டஸ் நிறைய ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் ரீப்ரிண்ட் ரெசிப்ட்னு இருக்கு இல்லையா, அந்த ஆப்ஷன் பயன்படுத்தி நம்ம ரீப்ரிண்ட் எடுத்துக்கலாம். அதாவது வந்து நம்ம பில்லை வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போது இது மாதிரி தான் வரும். டேட் கொடுக்கணும். எந்த டேட்டில் இருக்கிறத நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண போகிறீங்கன்னா அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் டேட் கரெக்டாக ஆரம்ப டேட்டு முடிவு டேட்டும் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி வந்துடும். இதில் லாஸ்ட்டு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ரெசிப்ட்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணோன்னா டவுன்லோட் ஆகிடும். இதுதான் ஒப்புகை சீட்டு. நம்ம தையல் மிஷினுக்கு அப்ளை பண்ணோம் இல்லையா, அதுக்கான ஒப்புகை சீட்டு. இந்த ஒப்புகை சீட்டோட மாற்றுத்திறனாளி எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சு மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வைப்பாங்க. அதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு தையல் மிஷின் ஃப்ரீயாகவே கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அந்த நம்பர் வச்சு ஸ்டேட்டஸ் பார்க்கலாம். இதோட வெப்சைட் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அந்த நம்பர் இங்கே கொடுத்துட்டு என்ன பண்ணோம்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த டிஎன் அந்த கோடு இதை மட்டும் அடிச்சுட்டு அப்படியே புதுசாக வந்து டைப் பண்ணிக்கோங்க. அதாவது காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருந்தால் சர்ச் பட்டனை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கான ஸ்டேட்டஸ் இதுலேயே வந்துடும். என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிற விவரங்கள் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக்கும் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக் பண்ணுறதே இல்லை. லைக் பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாதிரியும் இருக்கும். அது மட்டும் இல்லை, மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து டக்குன்னு போய் சேரும். இதில் எப்படி அப்ளை பண்ணணுமோ அதே மாதிரி தான் வேறு ஏதாவது டிவைஸ் வேணும்னாலும் நீங்கள் ஆன்லைனில் இதே மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நன்றி.